ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து இட்லி செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் செஞ்சது கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். அதனால் இன்றைக்கி எடுத்து ஊற வைக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. ரொம்ப வீடியோவில் பார்த்து எல்லோரும் நல்லா இருக்குது, உடம்புக்கு நல்லதுன்னு போட்டிருந்தாங்க. சரி, ஃப்ரெண்டு வரையில வாங்கியா சொன்னதுனால வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி அதை வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் எப்படி இட்லி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் முத முதல்ல செய்கிறதுனால நிறையெல்லாம் போடலை, சும்மா ஒரு ஒரு கப்பு அளவு ஒன்று is to ஒன்றுன்னு போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கேன். இட்லி அரிசி ஒரு கப்பும், ஒரு கப்பு மாப்பிள்ளை சம்பா போட்டு, ஒரு அரை கப்பு உளுந்து போட்டு ட்ரையல் ஃபஸ்ட்டு நல்லா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்குமே செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிகிட்ருக்கேன்.
எனக்கு தெரிஞ்செல்லாம் இது வரைக்கும் கவுனி அரிசி மாதிரி உள்ளது தான் வந்து சமைச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ண போகிறேன். ஆனால் அரிசி பாக்கெட்டில் பார்க்கையிலே வச்சுங்களே அப்படியே பளபளன்னு இருக்குது, நல்லா பெருசு பெருசாக இருக்குது அரிசி. இப்போ நம்ம ஒரு உலக்கு எடுத்துக்கிட்டு இதில் ஒரு உலக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்குவோம். பாக்கெட்டே இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன்னா பாருங்கள். இதை அளந்து போட்டுட்ருக்கையிலெல்லாம் கூட எனக்கு ஒரு யோசனை, எப்படி வருமானு தெரியலையே, கல்லு கல்லாக இருக்குமா, இல்லை வந்து இட்லி டேஸ்ட் இல்லாமல் வர வரன்னு இருக்குமோ அப்படின்லாம் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து இட்லி நல்லா செம்மையாக வந்திருக்கு, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கப்பு வந்து ஒரு உலக்கு வந்து எடுத்திருக்கேன். இங்க இருங்க அரிசி எப்படி இருக்கணும், கையில் அப்படி கொட்டி பார்க்கையில அப்படியே சொல்லுவோம்ல தலை தலைன்னு இருக்குது அப்படிங்களா, அது மாதிரி பல பலன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது அரிசி. இன்றைக்கி வந்து இது கூட ஒரு கப்பு இட்லி அரிசியும் சேர்த்து எடுக்க போகிறேன். ஏன்னா இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து அளவெல்லாம் போட்டிருக்காங்க, அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாமேங்கிறதுனால என்னோட இதுலேயே வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரில சரி அதில் ஒரு கப்பு இதில் ஒரு கப்பு அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இட்லி அரிசி ஒரு உலக்கு எடுத்து போட்டாச்சு. நம்ம நாலுக்கு ஒன்று எப்போவுமே உளுந்து போடுவோம்ல, அதை கவுண்ட் பண்ணி தான் வந்து இதுக்கு வந்து ரெண்டுக்கு ஆறையாக வந்து உளுந்து போட்டாச்சு. கரெக்டாக அரை கப்பு, அரை உலக்கு கப்புலேயே போட்டு போட்டு அளந்து எனக்கு அப்படியே பழகி போச்சு சொல்கிறது. இந்த அரை உலக்கு உளுந்தையும் இதோட சேர்த்துருவோம். நார்மலாக இட்லிக்கு அரிசி அளக்கிற மாதிரியே அளந்து போடுங்க, இதுவே கரெக்டாக இருக்குது. ஏன்னா இப்போ இது செஞ்சதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணுறதுனால எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்கையில சொல்கிறேன் சொல்லிடுறதுனால ஈஸியாக இருக்குது.
அரிசியை கலந்து விட்டோன்னே எனக்கு பார்க்கையில இந்த ஈசப்பொரி ஊரில் சாப்பிட்ட ஞாபகம் தான் வருது. அது மாதிரி இருந்துச்சு கலரு ரெண்டும் மிக்ஸ் பண்ண உடனே. இப்போ அதை நல்லா அலசி எடுத்துடலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு நாலு அலசு அளவுக்கு அலசியிருக்கேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கலரு மாறிக்கிட்டே வர மாதிரியே இருந்துச்சு. சரி நல்லாவே அலசி எடுத்துடலான்னு தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு எடுத்தாச்சு நாலு தடவை. நீங்கள் வேணும்னா சில சமயம் வந்து ஒரு ரெண்டு அலசு அலசுனோடனே சில அரிசி நல்லாயிருக்கும். சில அரிசியெல்லாம் அஞ்சாறு அலசு அலசுற வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி கழனி நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எத்தனை தடவை தேவையோ அது மாதிரி தகுந்த மாதிரி அலசிக்கங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாலு தடவையாவது அலசிடுங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி இட்லிக்கு போடையிலலாம் அரிசி நல்லா இதுவாக இருக்கும். இல்லைன்னா அந்த கழனி உள்ளதெல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், காலையிலக்கு இட்லி ஊற்றையில கலர் இதுவாக தெரியும். இது வந்து க மாப்பிள்ளை சம்பா அரிசிங்கனால இட்லி கருப்பாக தான் இருக்கும், அது வேறு விஷயம். நல்லா கழுவி எடுத்துருவோம். இந்த அரிசியை வந்து ஒரு நாலு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சுட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். எப்படி அரைச்சிருக்கேன், இல்லை அரைக்கையிலே வந்து மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சி அள்ளியிருக்கேன். இனிமேல் தான் தண்ணி ஊற்றி சேர்த்து கரைச்சி அள்ளிக்கணும் நல்லா. ஏன்னா முதல்ல என்ன நம்ம இட்லிக்கு உளுந்து தனித்தனியாக போட்டு அரைப்போம். நான் இன்றைக்கி கொஞ்சம் அளவுங்கிறதுனால ஒரே இதில் சேர்த்து அரைச்சிட்டேன். நல்லா இது மாதிரி கையை போட்டு அடித்து பிசைஞ்சு இது பண்ணுங்க. நல்லா தண்ணி வேணுங்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றி ஊற்றி கலந்துக்கோங்க. ஆனால் தோசை அளவுக்கெல்லாம் ஊற்றிடாதீங்க. நம்ம இட்லிக்கு எப்படி கரைப்போமோ அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து நல்லா கரைச்சிட்டு இதை சுற்றி இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். சைடில் இருக்கிறதெல்லாம் நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், மறுநாள் காலையில் நான் வந்து இட்லி ஊற்றையில் எப்படி இருக்குன்னு மாவு நல்லா பொங்கி வந்துருக்குது. அந்த மேல் வரைக்கும் இட்லி மாவு எப்படி பொங்குமோ அதே அளவுக்கு பொங்கி வந்திருக்கு. நான்லாம் பொங்குமா இல்லை எப்படி இருக்குன்னே தெரியலேன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இது இட்லி சட்டியில் ஊற்றினோம்னா துணி போட்டு வைக்கையில் துணி கறக்குங்கிறதுனால இன்றைக்கி வந்து எண்ணெய் தடவி இந்த சட்டியில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சாலினி சாப்பிடுதா இல்லையான்னு தெரியலேங்கிறதுனால முதல்ல அந்த இட்லி வெள்ளை இட்லியை தனியாக வந்து ஊற்றி எடுத்துட்டேன். ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். அதில் மிச்சம் இருந்தாலும் பரவாயில்ல, அது நைட்டுக்கு உப்புமா மாதிரி கிண்டிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இதில் எண்ணெய் தடவி இதுலேயும் இட்லி ஊற்றுறதுக்காக மூணு தட்டாக எடுத்துட்டேன். இதில் வந்து ஆக்சுவலி நாலு தட்டு இருக்கும் அந்த பிளேட்டு. இதுக்குள்ளே பாத்திரமே வந்து தனியாக இருக்குது, இட்லி பாத்திரம். நான் நம்ம இட்லி ஊற்றுற தட்டிலேயே தூக்கி தட்டை மட்டும் அப்படியே வச்சுக்கலாம் ஸ்டாண்டை அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எதுக்கு இன்னொரு இட்லி சட்டியை வேறு கழுவிக்கிட்டு இருக்கானே எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எண்ணெய் தடவுறதுனாலே தான் பெரும்பாலும் இந்த சட்டியை நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஓயாமல் எண்ணெய் தடவி தடவி மேற்கொண்டு எதுக்கு வேஸ்ட்டாக இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் ரொம்ப ரேராக இது மாதிரி ஏதாவது ஸ்பெஷலாக செய்யல பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. மற்றபடி துணி போட்டு இட்லி அவிச்சிடுறது.
இதை வந்து எப்போவுமே இட்லி ஊற்றணுன்னா இந்த மாதிரி அடுக்கு தட்டில் வச்சு நீங்கள் ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரி இருந்தால் நல்லா தட்டி தட்டி விடுங்க. நம்ம கேக்கெல்லாம் பேக்கிங் பண்ணையில் பேக் பண்ணுறதுக்கு மாதிரி இது பண்ணுவோம்ல, அது மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுவிட்டு சமமாக வர்ற மாதிரி. ஏன்னா அடுத்த தட்டு நம்ம வைக்கிறோம்னு வச்சுங்களேன், ரெண்டாவது தட்டு மேலே உள்ளதில் வந்து மாவு கீழே இறங்காத அளவுக்கு இதுவாக இருந்துச்சுன்னா அந்த தட்டில் ஒட்டிக்கிட்டு வரும் நிறைய இருந்துச்சுன்னா. அதுக்காக கரெக்டாக வந்து வச்சுட்டு ஊற்றின உடனே ஒரு குழு குலுக்கிட்டு அழகாக வச்சு விட்றணும். இப்போ இது மாதிரியே மூணு தட்டையுமே ஊற்றி எடுத்துருவோம். இன்றைக்கி இட்லி நிறையா தான் இருக்குது. நான் மூணு தட்டுங்கையில் பன்னெண்டு இட்லி ஆயிரும் எனக்கு. நான் நைட்டுக்கு இது உப்புமாவாக கிண்டிக்கலாங்கிற முடிவோடு வந்தாச்சு. இந்த இட்லி மட்டும் மிச்சம் இருந்துச்சுன்னா நான் ப்ளைனாக சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு. ஆனால் இந்த இட்லிக்கு தேங்காய் சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. வதக்கி தான் சட்னி அரைப்பான்னு நினச்சேன். சரி, ரொம்ப நாளாச்சு தேங்காய் சட்னி சாப்பிடவே இல்லையே, கொஞ்சோண்டு அரைச்சி சாப்பிட்டு பார்ப்போம், அந்த டே இதுக்கு வித்தியாசமாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அதனால் அரைச்சிருந்தேன், நல்லா இருந்துச்சு. இப்போ இதோட மூடியையும் அந்த பிளாக் கலரையும் போட்டுருவோம். பற்றியெல்லாம் சொன்னல, நார்மல் இட்லி சட்டிலே வச்சுருக்கேன். இதுக்குள்ளே சட்டியில் இன்னொரு நாளைக்கு வேறு ஏதாவது செய்யல இட்லியை வச்சுக்குவோம். தண்ணி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் இதை வந்து வச்சு மூடி வச்சுருவோம். எப்பவும் போல் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் இட்லி, அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நமக்கு வேறு வேலை இருந்தால் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்குள்ளேயும் பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இட்லி வந்து எப்படி வெந்திருக்கும். நமக்கு தொட்டு பார்த்தோம்னாவே வந்து கையில் ஒட்டாமல் வந்துடும் இட்லி. கையில் வந்து வெறுங்கையோடு தொட்டுறாதீங்க, லைட்டாக தண்ணியை தொட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தொட்டு பாருங்கள் யாராக இருந்தாலும். கையில் பயமாக இருக்குங்கிறவங்க ஒரு ஸ்பூனை எடுத்துக்கிட்டு பின்பக்கம் லைட்டாக தண்ணியில் நனைச்சிக்கிட்டு உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கையில் ஒட்டாமல் வரும். ஒட்டா அந்த ஸ்பூனில் ஒட்டாமல் இருந்துச்சுனாவே இட்லி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தூக்கி வச்சுருவோம். இதை உடனே நம்ம எடுக்க வேண்டாம். இங்கே பாருங்கள் எப்படி ஆவி போய்கிட்டு இருக்கு. இப்போ எடுத்தோம்னா பிச்சுக்கிட்டு வரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வந்து அது கொஞ்சம் ஆறட்டும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனை வச்சுக்கிட்டு நல்லா சுற்றியில் வலிச்சு எடுத்த மாதிரி எடுத்தீங்கன்னா அழகாக இட்லி வந்துடும். ஆறாமல் எடுக்கையில் என்னென்னா, ஒன்று பிச்சுக்கிட்டு வரும், ரெண்டாவது சூடு நம்ம கை பிடிக்க முடியாது, ஒரு துணியை வச்சு தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் எப்போவுமே இந்த மாதிரி சட்டியில் எடுக்கையில் கொஞ்சம் நம்ம ஆற வச்சு பொறுமையாக தான் எடுக்கணும். அங்கே பாருங்கள் சாஃப்டாக எப்படி வந்திருக்கணும். இப்போ மொதல் தட்டு எடுக்கையில் கூட லேசாக ஒவ்வொரு இடத்துல வந்து எனக்கு பிசுறு தட்டுன மாதிரி இருந்துச்சு அந்த நம்ம எடுத்துட்டு தண்ணியில். ஏன்னா கொஞ்சம் சூடு ஆறாத மாதிரி இருக்கிறதுனால. அடுத்தடுத்த இட்லியெல்லாம் எடுக்கையில் நல்லா வலுவலுன்னு அப்படி சூப்பராக வந்துருந்துச்சு அந்த எடுத்த இதுவே. இதே மாதிரி மூணு தட்டில் இருக்கிற இட்லியை நம்ம எடுத்துருவோம்.
இது சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால இனிமே எங்கள் வீட்டில் மாதத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக மாப்பிள்ளை சம்பா இட்லி போட்டுருவேன். அவ்வளோக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சொல்லுவோம்ல, சாப்பிட்டா நாக்கிலே நிற்கிது அப்படின்னு, அந்த மாதிரி நிற்கிது. அதான் சாலினி பாப்பாவே சாப்பிடாதுன்னு நினச்சி சாப்பிட்ருச்சுன்னா பெரிய ஆச்சரியமாக இருக்குது. கலர் வேறையாக இருக்கே, அது ஃபுல்லாக சாப்பிடும்போது சாப்பிடாதோன்னு அது பார்த்துச்சு இட்லியை வந்து பேன்னு. அப்போ சொன்னேன் இட்லி தாம்மா அப்படின்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசி புதுசு அப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் யோசிச்சு பிள்ளை. ஆனால் சாப்பிட்ற நேரங்கவும் எடுத்து சாப்பிட்டோன்னா ஒன்று சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துருச்சுன்னொன்னே பிடிச்ச உடனே அது பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்பாடா புள்ள சாப்பிட்ருச்சு அப்படின்ட்டு ஹாப்பி ஆயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா இதெல்லாம் வந்து ஸ்வீட் ஐட்டம் சாப்பிடாது. இதை நம்ம ஒரு களியாவோ கூழாவோ கிண்டி கொடுத்தாலும் சாப்பிடாது. வேறு வழியே கிடையாது. இது மாதிரி இட்லியாக அவிச்சிட வேண்டியது, இல்லாட்டி தோசையாக ஊற்றிட வேண்டியது. இதிலே இப்போ நான் ரெண்டரை கப்பு தான் போட்டேன். இதில் ஒரு பன்னெண்டு இட்லி வந்திருக்கா. இன்னும் பாதி மாவு வந்து அப்படியே இங்கே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். நாளைக்கு இதுக்கு வேணும்னா இட்லி எடுத்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இட்லி செம்ம சாஃப்ட், அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு தட்டில் மூணு இட்லியை வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும். சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுட்டேன். நிறைய ஊற்றிவிட்டேன். இன்னைக்கு மிச்சம் இருந்துச்சுன்னா நீ மதியானத்துக்கு தான் சாப்பிடணும். நல்ல தேங்காய் சட்னியை அப்படி ஒரு கிளக்கி கலக்கி அப்படி ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இட்லி ஒரு பக்கத்து வெந்துக்கிட்டு இருந்துச்சுல, அந்த பத்து நிமிஷம் கேப்பில் வந்து டக்குன்னு கொஞ்சமாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி தான் சட்னி வச்சேன். நிறையாலாம் வைக்கல. தேங்காய் சட்னிலாம் நிறைய வச்சு யார் சாப்பிட்ற, இருக்கிறதே ரெண்டு பேர். இதுலேயே எனக்கு வந்து மிச்சம் இருக்கும். நான் த்ரீ வச்ச தேங்காய் பூவெல்லாம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுருந்தேன்னா அது நல்லா கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அப்படியே அதில் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு அள்ளி போட்டுட்டேன். இது மாதிரி போட்டு வச்சு தேங்காய் பூவெல்லாம் திருகி வச்சு எடுத்து வச்சோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி எப்போ தேங்காய் உடச்சி உடச்சி திருகிட்டு இருக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக வந்துடுச்சு, அதனால் கொஞ்சம் சே எக்ஸ்ட்ரா அள்ளி போட்டுட்ருக்கேன். இப்போ இது கூட ஒரு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுருவோம். எப்போவுமே வந்து பொட்டுக்கடலை தண்ணி சேர்த்துருவோம். பொட்டுக்கடலை போடையில் நிறைய போட்டிங்கன்னா மழுக்கு மழுக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி போடக்கூடாது. அதனால் பொட்டுக்கடலை அளவு எப்போவுமே கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்தே அரைச்சிருவோம். இதை இந்த மாதிரி உப்பு சேர்த்தே அரைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தாளிக்காமல் கூட வந்து அப்படியே சாப்பிட்லாம் துவையல் மாதிரி. அந்த இட்லிக்கு செமையாக இருக்கும், அதுவும் பச்சையாக சாப்பிடையிலையும். இதை அப்படியே நல்லா கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடும்.
இந்த அளவு அரைச்சி வச்சுருக்கல, இதில் இந்த துணூண்டு தண்ணி மட்டும் ஊற்றி அதில் கழுவி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இவ்வளோ தான் இந்த சட்னி அரைச்சதே இன்றைக்கி. இப்போதைக்கு உப்பு பார்த்துக்கிறங்க. உப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டு கிண்டி வச்சுக்கோங்க ரெடியாக. கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அப்படியே ரெண்டு வரமிளகாயையும் பிச்சு போட்டுட்டு ஒரு ப கருவேப்பிலை கொத்து இருந்துச்சுன்னா அதையும் பிச்சு போட்டு விடுங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அப்படியே பொரிஞ்சு வெடிக்கிறதுக்கு வரையில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி இந்த தேங்காய் சட்னியில் ஊற்றிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். தேங்காய் சட்னி வைக்கிறது தான் இருக்கிறதுலே ஈஸியான வேலை. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை தேங்காய் சட்னி அரைக்கிற வேலை. கட கட கடன்னு தாளிச்ச உடனே வேலை முடிஞ்சிருச்சு. அதில் எப்போவுமே சட்டியில் ஒட்டி இருக்கும்ல, அதில் குழம்பா இருந்தால் நம்ம மோந்து ஊற்றுவோம். இது சட்னிங்கிறதுனால நான் மோந்து ஊற்றாமல் அதை மட்டும் வலிச்சு விட்டுட்டு விட்டாச்சு. சட்னி ரெடி ஆயிடுச்சு. அந்த இட்லியோட எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் சட்னியை ஊற்றி இதை அப்படியே முதல்ல பிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. ஐயோ பாருங்கள், அப்படி பிக்கையிலே பூ மாதிரி தெரியுதுன்னு சொல்லுவோம்ல, அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா இந்த தேங்காய் சட்னியோடு அப்படி மிக்ஸ் பண்ணி முதல்ல சாப்பிட்ருவோம் ஒரு வாய்.
சூப்பராக இருக்குது தேங்காய் சட்னிக்கு. அதுவும் நான் கூட மாப்பிள்ளை சம்பா அரிசி எப்படி இருக்குமோன்னு நினச்சேன், செம்மையாக வந்திருக்கு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. இப்போ நான் இந்த மூணு இட்லியை சாப்பிட போகிறேன். சாலினி பாப்பாவுக்கு இன்னைக்கு கொடுத்து ட்ரை பண்ணணும். அது எப்படி சாப்பிடுதா இல்லைன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம்.